Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் பஞ்சாட்சர மந்திரத்தை வைத்து உச்சாடனம் செய்வது எப்படி என்பதனை பார்க்க போகிறோம். முதலில் உச்சாடனம் என்றால் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய வியாதிகளையோ அல்லது துஷ்ட சக்திகளையோ விரட்டுவது பெயர்தான் உச்சாடனம் என்று கூறப்படும். இது அஷ்ட கர்மத்தில் ஒன்று. உச்சாடத்தை பயன்படுத்தி சகல விதமான துஷ்ட சக்திகளையும் நம்மிடம் நெருங்காமல் விரட்டலாம். நெருங்கி இருந்தாலும் விரட்டலாம். இதனை வைத்து துஷ்ட சக்திகளை மட்டும்தான் விலக்க முடியும் என்பதில்லை. நமது உடலில் இருக்கக்கூடிய நோய்களையும் உச்சாடனம் செய்யலாம். இதற்கு சித்தர்கள் பல விதிமுறைகளை கூறியுள்ளனர். ஒரு ஒரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமாக நாம் கடைபிடிக்க வேண்டியது இருக்கின்றது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது பஞ்சாட்சர மந்திரத்தால் நமக்கு உச்சாடனம் செய்யும் கலையை சித்தர்கள் கூறியுள்ளார்கள். அதனையே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது சித்தர்களால் கூறப்பட்ட விதிமுறைகள் என்பதனால் இதனை யாரும் தவறாக கடைபிடிக்க கூடாது. கூறியபடி சரியாக கடைபிடித்தால் மட்டுமே இது உங்களுக்கு கைகூடும். இந்த பூஜையை தொடங்குவதற்கு முதல் மூன்று நாட்கள் நீங்கள் காலையும் மாலையும் குளித்து உங்களுக்கு பூஜை அறை இருந்தால் பூஜை அறையிலோ அல்லது தனி அறை இருந்தால் தனி அறையிலோ அமர்ந்து கொண்டு, அதாவது வடக்கு அல்லது கிழக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு ஓம் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் காலையும் மாலையும் ஜபம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் பூஜையை தொடங்கும் நாளான நான்காம் நாளில் இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரமான மாசிவாயன என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்து வந்தால் உங்களுக்கு உச்சாடன சக்தியானது கிடைக்கும். இந்த மந்திரத்தை சுழுமுனையில், அதாவது உங்களுடைய ஞாபகம் முழுவதும் உங்களுடைய மூச்சு காற்றில் நிறுத்தி அந்த மூச்சு காற்றானது உங்களுடைய புருவ மையத்தை தொடும்படியான ஒரு சிந்தனையில் நீங்கள் அமர்ந்து ஜபம் செய்தால் உங்களுக்கு ரவியும் மதியும் ஒன்றாகி, அதாவது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய இரண்டு சக்திகளும் ஒன்றாகி புருவ மையத்தில் ஏதேனும் ஒரு வழி போன்ற அல்லது ஜோதி போன்ற ஒரு பிரகாசம் ஏற்படும். இது பஞ்சாட்சர மந்திரம் என்பதனால் நீங்கள் அனுஷ்டானங்களை கடைபிடித்தே இந்த மந்திரத்தை கூற வேண்டும்.
இந்த மந்திரமானது ஒரு லட்சம் உரு கொடுக்க சித்தியாகும். இதற்கு நாட்கணக்கு இல்லை. ஒரு லட்சம் உரு கொடுக்க சித்தியாகும். அதற்கு பிறகு நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி எது உச்சாடனம் ஆக வேண்டுமோ, உதாரணமாக உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பேய் பிடித்திருக்கின்றது, அவர்கள் உங்களிடம் அழைத்து வருகின்றார்கள் என்றால் அவர்களுடைய தலையின் மேல் உங்களுடைய கையை வைத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் கூறினாலே போதும். அந்த பேயானது அலறி அடித்து கொண்டு ஓடிவிடும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போன்று உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிந்தால் அவர்களுக்கும் இதே போன்று உச்சாடன மந்திரத்தை பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு விதிமுறை உள்ளது. நீங்கள் அவர்களுக்கு பயன்படுத்துவதற்கு முன்னதாக நீங்கள் தியானத்தில் அமர்ந்து உத்தரவு கேட்ட பின்னரே செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நோயும் அவர்களுடைய கர்ம வினை காரணமாகவே வருகின்றது. அவர்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவமானது அவர்களுக்கு நோயாக வரும். எனவே நீங்கள் அதனை நிவர்த்தி செய்தால் அவர்களுடைய கர்ம வினையானது உங்களை வந்து ஆட்கொண்டு உங்களை மிகவும் வாட்டி வதைக்கும். அதனால் இந்த முறையை மட்டும் நீங்கள் உங்களுடைய தியானத்தில் அமர்ந்து தெய்வத்திடம் உத்தரவு கேட்டு அதன் பின்னர் செயல்படுத்துங்கள். இன்னும் அநேகமான செயல்களை இந்த மந்திரத்தை வைத்து செய்யலாம். அதை அனைத்தையும் உங்களுடைய அனுபவம் வாயிலாக நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.